சென்னையில் ஓடும் அரசு பேருந்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
Chennai பழைய வண்ணாரப்பேட்டையில் பேருந்தில் ஏறி நடத்துனர் மற்றும் ஓட்டுநரை திமுக நிர்வாகிகள் தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பயணிக்கும் நடத்துனருக்கும் இடையேயான தகராறு காரணமாக பேருந்தை பாதியில் நிறுத்தி வாக்குவாதம் செய்ததாக தெரிகிறது. அப்போது அந்த பகுதியில் SIR சிறப்பு முகாம் நடந்த நிலையில் அங்கிருந்த திமுகவைச் சேர்ந்த தனஞ்சயன் உள்ளிட்டோர் பேருந்தை இங்கு ஏன் நிறுத்தினீர்கள் என கேட்டு வாக்குவாதம் செய்து நடத்துனரையும் ஓட்டுநரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இவர் திமுக 52வது வட்டச் செயலாளர் கொரியர் முருகன் என்பவரின் ஆதரவாளர் என கூறப்படுகிறது. இதையடுத்து ஒரு பெண் பயணி இதை தட்டி கேட்டதற்கு தான் திமுகவில் இருப்பதாகவும் பெண் போலீஸை வரவழைத்து உன்னை பிடித்துக் கொடுப்பேன் எனவும் மிரட்டல் விடுக்கும் தொனியில் அவர் பேசியதாக கூறப்படுகிறது. இதனிடையே அவ்வழியாக வந்த அனைத்து அரசு பேருந்துகளையும் ஓட்டுநர்கள் பாதியில் நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த போலீசார் போக்குவரத்தை சரி செய்தனர்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.